நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதியோட உயிருக்கு வந்து பயங்கரமான ஆபத்து ஒன்று வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க ஃபோட்டோலாம் கீழே வந்து உடஞ்சில அதுலேருந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை காப்பாற்றுறதுக்காக நம்ம பாரதி, தமிழ் எல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி பாரதி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, இனிமேல் வந்து உங்களை விட்டு நான் எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்து பிரிஞ்சே போக மாட்டேன் ஆதி, இனிமேல் உங்கள் கூட நான் வந்து சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா அவனுக்குள்ளே வந்து அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாம் மொத்தமாக இருக்காங்கல்ல மூணு பேர், அது வந்து விழுந்து உடஞ்சிருது. உடஞ்ச உடனே பாரதிக்கு வந்து மனசே சரியில்லை, என்னடா இப்படி உடஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதே யோசனையிலே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா மறுநாள் காலையில் குறி சொல்கிற ஒரு பாட்டி வர்ற மாதிரி வர்றாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து பெரிய ஆபத்து வரப்போகுது, உயிரிழப்பு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ ஃபோட்டோ வேறு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, இந்த பாட்டி வேறு வந்துக்கிட்டு இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, ஒரு வேளை வந்து இந்த குறி சொல்கிறவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து, அம்மா வாங்கம்மா, மனசே சரியில்லை, ஃபோட்டோ வேறு விழுந்து உடஞ்சிருச்சு, அதுக்கு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆதி வந்து சொல்கிறாரு, என்ன பாரதி இந்த காலத்துலேயும் வந்து இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது ஆதி, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி எங்கிட்ட தனியாக உட்காந்துருக்காங்க. இங்கிட்டு வந்து நம்ம பாரதி மட்டும் அந்த குறி சொல்கிற பாட்டிக்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி என்னாச்சு, எங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோ வந்து நல்லா தான் போச்சு, திடீர்னு கீழே வந்து உடஞ்சிருச்சு, அதுலேருந்து வந்து மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கு கையில் ஒரு கு கோல் மாதிரி வச்சுருப்பாங்கள்ல, அதை வச்சுக்கிட்டு டக்குன்னு பார்த்தா யோசிச்சு சொல்கிறாங்க, உன்னோட ஒன்னா உன்னால தான் உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து பெரிய ஆபத்து வரப்போகுது, உன்னால் வந்து அவரோட உயிருக்கே பெரிய ஆபத்துமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லைம்மா இதுக்கு வந்து சில பரிகாரத்தை வச்சு இதை தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை சொல்லுங்கள், நான் எதனாலும் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில பரிகாரத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதில் மொதல் பரிகாரம் என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நீங்களும் தமிழும் வந்து சாப்பிடாம இருக்கணும் அவருக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்ட உடனேயும் அன்னைக்கு காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா தமிழுக்கு வந்து பசி தாங்க முடியலை. அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, நான் சாப்பிடாம இருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி, சாப்பிடாம இருக்கேன், ஏன்னா எனக்கு சாப்பிடணும் போலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஆதிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. பாரதி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, தமிழ் சாப்பிடாம இருக்கா, ஒழுங்காக சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஆதி, நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அதனால் வந்து சாப்பிடாம தான் இருக்கணும் இன்னைக்கு ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு அந்த வேண்டுதலை விட தமிழோட பசி தான் முக்கியம், தமிழ் இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும், வா தமிழ் நம்ம சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் வந்து அப்பா எனக்கு வேண்டாம்ப்பா, நான் சாப்பிடாம இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லைப்பா நான் உங்களுக்காக வந்து இன்றைக்கி வந்து இந்த பரிகாரத்தை நான் செய்ய போகிறேன், உங்களுக்காக நான் சாப்பிடாம தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எனக்காக சாப்பிடாம இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னோடனே, அப்படியா அப்படின்னா நானும் சாப்பிட போகிறதில்ல, உங்களுக்காக நானும் இன்றைக்கி சாப்பிடாம தான் இருக்க போகிறேன், நானும் விரதம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.